ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவிலங்க ஒரு டேஸ்டியான புடலங்காய் கறி தான் பார்க்க போகிறோம். புடலங்காய்னா நிறைய பேர்த்துக்கு பிடிக்கிறது கிடையாது, பொரியலாக பண்ணால். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். புடலங்காய் வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக ஆயில் விட்டுருங்க. அதில் கடுகு போட்டு பொரியட்டும். சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு கைப்பிடி போடணும் சின்ன வெங்காயமாக இருந்தால். நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேங்க. ஒரு 3 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 வரமிளகாய்ங்க, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தி நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காய் இதில் சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க ஒரு 5 நிமிஷம். இப்போ புடலங்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டிங்கன்னா போதும். தெளித்து மூடிடுங்க. புடலங்காய் நல்லா வெந்துடும். இதுக்கிடையில ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகாய் எல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் புடலங்காய் இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. நம்ம அரைச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளுங்க. ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். இந்த டிஷ்க்கு தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நான் காட்டியிருக்கிற கன்சிஸ்டன்சி போதும். தேங்காய் கூட நான் சீரகம், மிளகு அந்த மிளகாயை போட்டு அரைச்சிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிடுங்க. அவ்வளோதான். இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்யறக்கும் மெத்தட் ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒயிட் ரைஸ்க்கு சூப்பர் காம்போவாக இருக்கும். நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தென்றல் விளாக்ஸ்க்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.